வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Walking ரெகுலராக போயின்னு தான் இருக்கேன். என்ன கஷ்டமாக இருக்குன்னா, ஒரு 4 கிலோ குறைச்சேங்க. அதுக்கு மேலே ஒரு 100 கிராம் கூட குறைக்க முடியல. அதிலே தான் மெயின்டைன் ஆகுது. சரி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம வேலை நம்ம பார்த்துன்னே இருக்கலாம். வெயில் காலம் இல்லையா, ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. ஸ்வெட்டிங் வெளியே போச்சுன்னா நல்லது, அதுன்னு ஓவராக போச்சுன்னா மயக்கம் வர மாதிரி இருக்குது. ஓகே, வீட்டுக்கு போகலாம். இன்னொரு கூத்து நடந்துச்சு வீட்டில். காலைல 3 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும், 6 மணி வரைக்கும். அது என்னன்ட்டு வீட்டுக்கு வாங்க, நான் சொல்கிறேன். லீவாடா? Enjoy, enjoy. விளாடுங்க, விளாடுங்க. பசங்க லீவ் விட்டாங்க. என்னடா மேஜிக்கா? ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுறேன். ஒரே ரவுண்டு போயிட்டு வரேன். ஃபைனல் ஒரு ரவுண்டு போயிட்டு பசங்களுக்கு மேஜிக் அனுப்பிச்சிட்டு வீட்டுக்கு போகணும். சூரிய சொல்லாம பாருங்க என்ன கூத்து நடந்துச்சுன்ட்டு. வாங்க. Bye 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 bye. Magic ஓகேவா? ஆ, சரி, ஓகே. ஹாய் லட்சு, எங்கம்மா? லீவ் தானே ஸ்கூலு? பாய், வரவா கடைக்கு? விட ட்ராப் பண்ணுறேன். Bye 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 bye. அங்கே எவ்வளோ சொட்டிங்க ஊற்றுது, இன்னும் ஊற்றணும். நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய. ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய. முருகா. விண்ணில் ஆடிடும் சிவாலயம் என் மண்ணில் ஆடிடும். ஓகே, கிட்ட வந்துட்டியா?
அண்டா.
ஆ, வணக்கம் சொல்லு. தண்ணி ஒன்று தண்ணி வச்சுட்டு வந்துடுறேன்.
காய். கவியாண்ண பாபு. வணக்கம்.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு டீ காபி, இன்னைக்கு டீ காபி. நான் காலைன்னா இட்லி, பொங்கல், வடை, பாயசம், லட்டு, கழுப்பு, முக்கக்காய், முக்கக்காய், கழுப்பு, கோக்காய், கத்திரிக்காய், முக்கக்காய், அவக்காய்.
இன்னைக்கு காலையில் இன்னைக்கு காலையில் என்னாச்சுன்னு சொல்லு.
காலைன்னா
இல்லை இல்லை, உனக்கு என்னாச்சுன்னு சொல்லு. காலையில் 3 மணிக்கு
காலை பாத்ரூம்ல
3 மணிக்கு போய் படுத்தான். நான் கீழே வந்தேன்.
படு.
வந்துட்டு கிளம்பிட்டான். சரி மறுபடியும் போனேன்னா விட்டுட்டேன். 3 மணிலேருந்து அங்கே உக்காந்தான். இந்த பாருங்க, இந்த சேர்ல வந்து நான் இங்கே என்ன பண்ணேன், இந்த சேர்ல இப்படி உட்காந்து கால் நீட்டினேன், இப்படியே உட்காந்தேன், இப்படி உட்காந்தேன். அவன் வந்து அங்கே படுத்துட்டான் பாத்ரூம்ல. பாத்ரூம் படுத்து தான் போவான். 3 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் கக்கூசிலே படுத்துட்டான். தூக்கம் வந்துச்சா?
ஆமாம்.
கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வா, கொஞ்சம் பின்னாடி வா. மூணு சைடு. இப்போ தெரியுது. குட். இப்போ தெரியுதா?
ஆ.
3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் அவன் கக்கூசில் படுத்துட்டான். நான் சேர் போட்டு இங்கே படுத்துட்டேன். நான் அப்படியே அப்படியே மயக்க அப்படியே நான் உட்காந்தோம் தான். இவன் அப்படியே படுத்துட்டு இருக்கான். அப்புறம் பார்த்தா கழுவிட்டு கழுவிட்டு வெளியே கூட்டின்னு வந்து லேட் ஆயிடுச்சு. அவ்வளோ டயர்டு சூரிய. நானும் பைத்தியக்காரமாக இது இங்கே உட்காந்தேன், அப்படியே மட்டை ஆகிட்டேன். வணக்கம். டேட் சொல்லு, இன்னைக்கு டேட் என்ன? கொஞ்சம் பின்னாடி வா, மூஞ்சி பெருசாக தெரியுது, பயந்துட போகிறாங்க. கொஞ்சம் பின்னாடி வா. யார் பயந்துட போகிறாங்க? ஆ சரி, ஓகே ஓகே சரி. ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு.
முகம் கிட்ட
ஒரு 20 ரவுண்டு வாக்கிங் போனேன். லைட்டாக ஒரு ஜாக்கிங், அப்புறம் குட்டி குட்டி எக்ஸசைஸு. அது என்னன்னு தெரியல, ஒரு 4 கிலோக்கு மேலே குறைக்கவும் இல்லை, குறையவும் இல்லை. போய் போட்டு போட்டு வரேன். 96, 96 100, 96 200, மறுபடியும் 96, 96 100, 96 100, 96 அதிலே தான் இருக்குது. பேலன்ஸ் ஆகிட்டு இருக்குது. சோறு சாப்பிட்றதா வேணாமா? சில பேர் சோறு சாப்பிடாதீங்கன்றாங்க, சில பேர் சோறு சாப்பிடுன்றாங்க. என்ன பண்ணுறது?
சரி, டேட் சொல்லு, டேட் சொல்லு.
73.
கண்ணை மூடி டேட் சொல்லு, கண்ணை மூடி டேட் சொல்லு. கண்ணை மூணு சொல்லணும்.
ஐ.
நான் ஒன்றும் நல்லா கண்ணை மூடு.
ஐ.
கெட்டியமாக கண்ணை மூடு, நான் இங்கே தான் இருப்பேன்.
ஐ.
கண்ணை மூடு.
ஐ.
டேட் சொல்லு, டேட் சொல்லு.
73 4. ஐ.
நான் எங்கேயும் போல, இங்கே தான் உட்காந்துருக்கேன்.
ஐ ஐ.
சரி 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 சரி, டேட் சொல்லு, டேட் சொல்லு, டேட் சொல்லு. கரெக்டாக சொல்லு.
73 4 உண்டாய் எட்ராய் 70. ஐ.
நான் ஒன்றும் பண்ணல, இங்கே தான் உட்காந்து.
ஐ. லுங்கி.
இல்லை, லுங்கி எடுக்கல நான். தண்ணி பாட்டில் எடுக்க போயிருந்தேன். எப்பா சாமி. சரி, கரெக்டாக டேட் சொல்லு, டேட் சொல்லு.
எட ஐ.
இல்லை, கூசுதா இல்லையான்னு பார்த்தேன். உனக்கு கூசாத.
ஏய்.
2:30 மணி நேரம் யாராவது பாத்ரூமில் படுத்துட்டு இருப்பாங்களா? 3 மணி 5 மணி வரைக்கும். நானும் பாருங்க, அப்படியே அப்படியே உட்காந்து மட்டை ஆகிட்டு இருக்கேன். கண்ணெல்லாம் எரியுது திக்கு திக்குன்ட்டு.
73 4 உண்டாய் எட்ராய் 74 சிவா கொச்சாட்ரி சா கொச்சாட்ரி சா.
ஆ. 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 அப்பா.
கொச்சாட்ரி சா பாபு.
குதிரையா?
ஆமாம்.
ஓ, இன்னும் சித்ரா பௌர்ணமி.
கொச்சாட்ரி.
அழகர் ஆற்றுல இறங்குறாரா? மதுரையில் பயங்கர விசேஷம். சூரிய சொல்ல குதிரை மேலே அழகர் உட்காந்து அழகர் ஆற்றுல இறங்கு இன்னைக்கு. மதுரை மக்களுக்கெல்லாம் ஒரு ஹாய். எனக்கெல்லாம் மதுரை இப்போதைக்கு போனால் செம்ம ஜாலியாக இருக்கும். குதிரை மேலே உட்காந்துருக்காருல, அதில் போட்டிருக்காங்க.
கொச்சாட்ரி.
இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி, அழகர் ஆற்றுல இறங்குனாலும் நினைக்கிறேன். இன்னைக்கு கரெக்டாக தெரில. மதுரை பயங்கர விசேஷமாக இருக்கும்.
சா சா.
ஆ.
கொச்சாட்ரி.
குதிரை எப்படி இருக்கேன் மதுரையில்? அந்த நல்லா அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் வணக்கம். அந்த சரௌண்டிங்கெல்லாம் வந்து இந்த அழகர் வந்து ஆற்றுல இறங்குறப்போ அங்கே புளியாவரை, வெண்பொங்கல், தயிர் சாதம், சுண்டல்லாம் தருவாங்க இல்லையா? அதில் ஒரு 60% ஆளுங்க அங்கே சௌராஷ்டிரா ஆளுங்க. புளி சாதம், கிளி சாதம் என்னமோ தருவாங்க அங்கே. எனக்கு அங்கே போய் அதெல்லாம் பார்க்கணுன்னு ஆசை. 55 வயசு ஆயிடுச்சு. இது வரைக்கும் மதுரை போயிட்டு அந்த அழகர் ஆற்றுல இறங்க பார்த்ததே கிடையாது. எனக்கு ஆசை. அந்த ஆசை எப்போ நிறைவேறும் தெரில. ஆண்டவா, என்ன சீக்கிரம் கூட்டு போப்பா.
காப்பாத்து.
ஆ?
காப்பாத்து.
யார?
பாபு.
சூர்யா காப்பாத்து, சூர்யா காப்பாத்து.
ஏய்.
இரு, எடுத்துறேன் எடுத்துறேன்.
ஏய்.
நம்மளாம் 2.5 மணி நேரம் பாத்ரூம் படுத்தா என்ன ஆகுது? நல்லா காலம் குட் நைட் போட்டிருக்கு, கொசு இல்லை, அதனால நல்லா நிம்மதியாக படுத்துட்டாங்க இவன். சூர்யா ஆளை காணோம் பாருங்க. கோயில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, இங்கு நீ இல்லையே கண்ணே நானும் இல்லை, வானம் இல்லை என்றால் மதியும் இல்லை, உந்தன் வார்த்தை இல்லை என்றால் கீதம் இல்லை. நீ வந்ததால் வண்ணப்பூ வந்ததே, நீ வாடினால் வண்ணப்பூ வாடுமே என்ற சாத்தி கண்ணே கலங்காதிரு, உன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே.
ஏய்.
மனசு கவலையாக இருக்கிறப்போ, சோகமாக இருக்கிறப்போ பாட்டு பாடி மனசை தேத்திப்பேன். இதான் மனசு. ஆ.
கொஞ்சம்.
ஆ, ஓகே. சரி, டைம் ஆகுது சூரிய, பாத்ரூம் போகணும் சொல்லு. போயிட்டு வரேன் சொல்லு. டெய்லி பாத்ரூம் போயிட்டு வரேன்.
பாத்ரூம் போடுற.
ஆ, போயிட்டு சாப்பிட்றேன்.
கொல்லி இஞ்சி இஞ்சி.
அங்கே இட்லி.
பாபு தப்பு தப்பு.
நான் கரெக்டுங்க, இவன் தாங்க தப்பு.
பாபு தப்பு தப்பு.
இவன் தான் ஃபுல்லாக தப்பு தப்பாக சொல்லு கிடக்குறான். இரு, அந்த பக்கம் இருக்கு. நாக்க நீட்டு, நாக்க நீட்டு, நெத்தி.
ஏய் ஏய்.
மரியாதை.
கொச்சி காடுறா.
அண்ணன் பைத்தியக்காரனா.
கொச்சி காடுறா கோட்டை கொச்சி ஆடுற காடுறா.
சரி, கிடைக்காது. அண்ணன் சொல்லிட்டு ஒரு மரியாதை, ஒரு பயம் எதுவுமே கிடையாது. நான் அண்ணன் தானே உனக்கு.
ஜின்னிகம்.
என்ன பார், என்ன பார்.
புள்ளி.
நான் பார், என்ன பார்.
காக்கா.
என்ன பார், திட்டுறா புடிச்சுங்க. என்ன பார்.
கொய்.
நான் யாரு? நான் யாரு? நான் யாரு?
மாடு.
நான் யாரு சொல்லு. நான் யாரு? நான் யாரு உனக்கு?
ஆட்டு.
நான் உனக்கு யாரு? கரெக்டாக சொல்லு.
மாடு.
மாடா?
எடரம்மை.
அதாவது எல்லா வேலையும் செய்கிறேன், மட்டும் மரியாதையே கிடையாது.
காக்கா. காக்கா.
என் மேல மரியாதை கிடையாது.
காக்கா, ஒட்டகம்.
வாடா போடான்றது, ஏன்றது.
ஒட்டகம்.
இரு, இரு.
காக்கா.
சரி, ஓகே, பாய்.
ஒட்டகம் காக்கா.
பாத்ரூம் போன சொல்லு.
பாத்ரூம் போடுற.
ஓகே.
இந்த கொல்லி.
அங்கே இட்லி.
அங்க இட்லி.
பாய்.
பாய். ஐயோ டூ டூ.